கோவை ஜி.கே.என்.எம் மருத்துவமனையின் வெளிநோயாளிகள் மருத்துவ மையத்தினை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஜி.கே.என்.எம் வெளிநோயாளிகள் மருத்துவ மையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு எஸ். முத்துசாமி, கோவை மாவட்ட ஆட்சியாளர் கிராந்திகுமார், KNC அறக்கட்டளையின் தலைவர் பதி மற்றும் துணைத் தலைவர் ஆர். கோபிநாத் மற்றும் KNCயின் அறக்கட்டளையின் அறங்காவலர் சஞ்சய் ஜெயவர்தன வேலு மற்றும் அறங்காவலர்கள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். சிறப்பான மருத்துவ சேவை அளிப்பதில் முன்னோடியாக திகழும் கோவை ஜி.கே.என்.எம் மருத்துவமனை தற்போது நவீன மருத்துவ வசதிகளுடன் 3,30,000 சதுர அடியில் அமைந்துள்ள ஒருங்கிணைக்கப்பட்ட வெளிநோயாளிகள் மருத்துவ மையத்தினை திறந்துள்ளது. நவீன மருத்துவ தொழில்நுட்ப ரீதியாகவும் மருத்துவ வல்லுநர்கள் அடங்கிய குழுக்களின் மூலமாகவும் இந்திய அளவில் வெளிநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளின் மத்தியில் தனி முத்திரையை பதித்துள்ளது. ஜி.கே.என்.எம் மருத்துவமனை இந்த வெளிநோயாளிகள் மருத்துவ மையம் தினமும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரையில் செயல்படுகின்றது. உடல் நலனை மதிப்பிடுதல், நோய்களை கண்டறிதல், ஆய்வக வசதிகள் மற்றும் வெளி நோயாளிகளுக்கான அறுவை சிகிச்சை வசதிகள், யோகா, நேச்சுரோபதி, அக்குபஞ்சர் மற்றும் ஹோமியோபதி நோயாளிகளின் வசதிகளை கருத்தில் கொண்டும் மற்றும் மேம்பட்ட மருத்துவ சிகிச்சையினை அளிப்பதற்கு ஏதுவாகவும் இந்த மருத்துவ மையம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜி.கே.என்.எம் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுச்சாமி அவர்கள் இது குறித்து கூறியதாவது: அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையிலும் உயர்ந்த தரத்திலும் மற்றும் பொருளாதாரத்தில் அனைத்து நிலைகளிலும் உள்ள மக்களும் பயன்பெறும் வகையில் இந்த மருத்துவமனை செயல்படும். எங்களது வேரூன்றிய மருத்துவ வரலாறு இந்த வெளிநோயாளிகள் மருத்துவ மையத்திலும் பிரதிபலிக்கின்றது. இந்த மையம் எங்களுடைய பயணத்தில் ஒரு மைல்கல் ஆகும். இது நாடு முழுவதிலும் வெளிநோயாளிகளுக்கான சிகிச்சையில் ஓர் முன்னோடியாக உள்ளது. இந்த நவீன மருத்துவமனையினை பயன்படுத்திக் கொள்ள ஜி.கே.என்.எம் மருத்துவமனையின் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஜி.கே.என்.எம் மருத்துவமனை 1952ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட ஜி.கே.என்.எம் மருத்துவமனை பிரசவம் மற்றும் குழந்தைகள் நல சிகிச்சை மருத்துவமனையாக 50 படுக்கைகளுடன் மருத்துவ சேவையினை செய்து வந்தது. பின்னர் 650 படுக்கைகள் கொண்ட பல்துறை சிறப்பு மருத்துவமனையாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. 72 ஆண்டுகளுக்கும் மேலாக நாடு முழுவதிலும் இருந்து வரும் நோயாளிகளுக்கு சிறப்பான மருத்துவ சேவையினை வழங்கி வருகிறது என்றார் ஜி.கே.எம் மருத்துவமனையின் நிர்வாகி.
Education and health. And in the field of health, the contribution made by this trust is immense. நம்ம மக்களுக்கு ஒரு அஃபோர்டபுள் ஹெல்த் கேர் வழங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு நம்ம சேரிட்டபிள் ஹாஸ்பிட்டல்ஸ்னால கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வழங்கப்பட்டது. அதில் அடுத்த கட்டமாக இன்னைக்கு ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் ஃபெசிலிட்டிஸோட ஒரு இன்டிகிரேட்டட் அவுட் பேஷண்ட் ஃபெசிலிட்டி, இதில் இன்னைக்கு நம்ம நோயாளிகளோட ஒரு ஓவரால் ட்ரெண்ட் பார்த்தோம்னா நிறைய லைஃப் ஸ்டைல்.
விழா சிறப்புடன் நிறைவு பெறும் வேளையில் நம் அனைவரின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம் மையத்தை திறந்து வைத்தமை.
முன்பு விட துல்லியமாகவும் எளிதாகவும் கண்டறியும் முறைகள் இன்று மருத்துவத்துறையில் புதிய பிரமாணங்களுடன் இந்த ஜி.கே.என்.எம். வெளிநோயாளர் மையம் சிறந்த முறையில் மக்களுக்கு மருத்துவ சோதனை வழங்க உள்ளது. நவீன தேவைக்கு ஏற்ப பொதுமக்கள் எந்தவித சிரமமும் காலதாமதமுமின்றி எளிதாக மருத்துவர்களின் ஆலோசனைகளையும்.
Every one of you gathered here today on this momentous occasion. It is with great pleasure and honor and privilege that we come here together to inaugurate our new outpatient center, the Dr. D. Jayavarthanavelu Diagnostics and Treatment Center, a groundbreaking initiative in the realm of healthcare delivery. The GKNM Hospital started in 1952 as a 50-bedded women and children's hospital. Today,
போக்கில் உங்கள் ஆரோக்கியத்திற்கான ஒரு புதிய சகாப்தம். ஜி.கே.என்.எம். வெளிநோயாளிகள் மையம் உங்கள் ஆரோக்கியத்தின் நம்பிக்கை. நேரத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். எதிர்பாராத விதமாக பிறந்து ஒரு வாரமே ஆன அவருடைய பெண் குழந்தையும் உயிரிழந்தது.
Sir, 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 அப்படியே பாருங்க சார், சார், சார்.
1920ஆம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் கோயமுத்தூரில் ஒரு நாள் திருமதி ராஜம்மாளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் சிறிது நேரத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். எதிர்பாராத விதமாக பிறந்து ஒரு வாரமே ஆன அவருடைய பெண் குழந்தையும் உயிரிழந்தது. தனது குடும்பத்தில் நடந்த இந்த துயர சம்பவங்களால் மனமுடைந்த திரு ஜி குப்புசாமி நாயுடு பிரசவ காலத்தில் இருக்கும் பெண்களுக்கு உதவுவதாக சபதம் மேற்கொண்டு ஒரு தாய்